Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கா நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வென்னிங் இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் என்ன இருக்குது, அதுலேருந்து நமக்கு போன மாதம் நமக்கு அடித்தாங்க இல்லையா, போன மாதம் மூணாவது மாதம், அந்த மூணாவது மாதத்துலேருந்து நமக்கு ஏதாவது இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எண்பது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஆறு, அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று. இதெல்லாம் நமக்கு ஓவரால் பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு எப்படி பார்த்தாலுமே வந்து நமக்கு இங்கே இங்கே ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி ஒன்று, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி ஒன்று இதுதான் நமக்கு வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துக்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நானூற்றி எண்பதுங்கும் போதே உங்களுக்கு வந்து திரும்ப நாலு நம்பர் வந்துருச்சு. அடுத்து வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு, அதுலேயும் நாலு நம்பர் இருக்குது. ட்ரா நம்பரே நானூற்றி இருபத்தி ஆறு, அதுவும் நமக்கு அதை தான். இப்போ குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் திரும்ப திரும்ப நமக்கு காமிக்குது. அதனால தான் நம்ம அதை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது போக பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். பெண்டிங் நம்பரும் நமக்கு இந்த ட்ராவில் அதிகமாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு வந்து மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது ரெண்டையும் கணக்கில் பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல பாருங்கள். ஏன்னா அவனுக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு ட்ரா நம்பர் ஒன்று கொஞ்சம், ட்ரா நம்பர்லேருந்து கொஞ்சம், ட்ரையல் நம்பர்லேருந்து கொஞ்சம், ஓல்டு ரிசல்ட்லேருந்து கொஞ்சம், இது மூணையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி தான் ஒரு நம்பராக கொண்டு வராங்க. நம்ம போன வாரமே அதுக்கு உதாரணம் பார்த்துட்டோம். போன வாரமே நமக்கு சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. அதை அந்த நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் அழகாக கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் ஏதாவது ஒரு நம்பர் கொண்டு வராங்களா அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர்லாம் ஒட்டின மாதிரியே நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்த இடத்துங்க. எனக்கும் இதில் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ட்ரா நம்பர்லேருந்து ஆடுவாங்க, ஒன்று ட்ரையல் நம்பர்லேருந்து ஆடுவாங்க, இல்லைன்னா பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடுவாங்க. இந்த மூணு தான் அவங்களுடைய மெயின் டார்கெட்டாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா கொண்டு வரோம். நீங்கள் அவங்க எதுலேருந்து யோசிக்கிறாங்க, ட்ரா நம்பர்லேருந்து யோசிக்கிறாங்களா, ட்ரையல் நம்பர்லேருந்து யோசிக்கிறாங்களா, உங்களுக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து கொண்டு கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏற்கனவே நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினேழு. இதில் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பதினாலு பதினேழுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? ஏன்னா பத்து வரைக்கும் தான் நமக்கு நார்மல் பெண்டிங், அதை தாண்டிடுச்சுனாலே அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக தான் இருக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபது நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி சி போர்டில் ரெண்டு நாளாச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து மூணு. அப்போ இதுலேயும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் நமக்கு கட் கண்டிப்பாக பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜீரோ அஞ்சுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். பட் ஜீரோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அதே இடத்துல ஜீரோ தான் கிடைக்கணுமா அப்படின்னா இல்லை, மாற்றி கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது, அதனால தான் கொண்டு வந்தோம். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் சி போர்டில் இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு கணக்காக தான் சொல்லிச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ ஏற்கனவே வந்துருச்சு, ஒரு நாள் தான் என்னமோ தான் ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங். சரிங்களா? ஆல்மோஸ்ட் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு எப்படி வருது? ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது மூணு போர்டு பெண்டிங் நம்பர். ஏன்னா இங்கே ஆறுன்னு போட்டிருக்காங்க, அது உண்மை கிடையாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒன்பதாம் நம்பர் எங்கேயாவது ஏ போர்டில் வந்துச்சான்னு கேட்டால் கிடையாது, வரவே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் இந்த ட்ராவில் இருக்கலாம். ஏன்னா இதில் மூணு போர்டுமே நமக்கு அதிகமாக வராமல் தான் நிற்கிது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஓரு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாளாக இருக்குது. அப்போ நமக்கு இதில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் நமக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளுங்க பெண்டிங்கு? இருபத்தெட்டு நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கா. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங், ஒரு பதினேழு நாளாக பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங் ஆச்சா. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாளாக பெண்டிங்காக ஒரு போர்டு பெண்டிங். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா போர்டுமே பெண்டிங் தான். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பதிமூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாளாக ஒரு ஒரு போர்டு பெண்டிங்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறு நாளாக வந்து ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங். நாளையோட சேர்த்தா அதுவும் ஒரு பத்து நாள் ஒரு பெண்டிங் ஆயிரும். சரிங்க. அடுத்து வந்து எட்டாம் நம்பரு, எட்டாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான், ஒரு பதினெண்டு நாளாக பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி நாலு ஒரு பதிமூணு, அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவும் நமக்கு அதிகமாக ரெண்டு போ ஒரு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் எல்லா போர்டுமே நமக்கு ஒவ்வொரு போர்டு பெண்டிங். ஒன்றாம் நம்பரை தவிர மற்ற எல்லா போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட் தான். ஏன்னா ரெண்டாம் நம்பர்லேயும் ஒரு இருபத்தி இருபத்தி எட்டு நாளாக ஒரு சி போர்டு பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொம்பது நாளாக வந்து ஒரு பெண்டிங் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ஜீரோ அஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டு மூணு இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பர் இந்த பேஸ் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி தொண்ணூறு, ஜீரோ எண்பத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எழுபது, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, ஏழ்நூற்றி ஒன்பது, எட்நூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எட்டு, ஜீரோ எண்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி எண்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எப்படி தொட்டு பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி நம்பர் தான் தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாளைக்கு நிர்மல் கம்பெனி நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ கொடுப்பாங்க. மெயினாக draw number, trial number, old result இதை பேஸாக வச்சு தான் கொடுப்பாங்க. வேறு எதுவும் அதிகபட்சமாக ஆடுறதுக்காக தான் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஏழு, ஜீரோ ஒன்பது, ஜீரோ ஏழு, எண்பது, ஜீரோ எட்டு, ஜீரோ ஒன்பது, எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, எழுபத்தி எட்டு, தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி எண்பது, எண்பத்தி ஏழு இது மட்டும்தான் நம்ம கணக்கில் வருது. அதே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் ஒன்பது நம்பருக்கு ஸ்பெசிஃபிகேஷனாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒன்பது நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா போன மாதத்தில் பார்த்த வரைக்கும் அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் என்ன சொல்கிறோன்னா இந்த வாரம் நமக்கு ஒன்பது நம்பரே நமக்கு கூட ஓரளவுக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு போர்டுக்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இல்லையா? மூணு போர்டே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அந்த மாதிரி மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால மேபி ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் நமக்கு மூணு போர்டுலேயும் மேட்சாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும், நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்னு ஆனாங்க. இதுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரலாம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரலாம். எட்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கு கண்டிப்பாக வரலாம். அப்போ மூணு போர்டுக்குமே ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? ஆமாம், இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரே கொஞ்சம் வாய்ப்பான நம்பர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுமா? அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஸ்பெசிஃபிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது போக எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா ஏழு ஏழுங்கிற மூணு ஏழாக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு நம்ம மூணு போர்டுலையுமே பெண்டிங் நம்பர் தான். எப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதில் எது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நாலாம் நம்பருடைய பவரே உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் தான். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம நாலுக்கு ஒன்பது, எட்டுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஒன்பது, ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வந்துடும். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வேணால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. ஏன்னா ஒன்றுக்கு ஜீரோன்னு ஆடலாம், அதே மாதிரி நாலுக்கு ஜீரோன்னு ஆடலாம், எட்டுக்கு ஜீரோ. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத நம்பரு. நம்ம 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 வந்து எதிர்பார்க்காத நம்பர் என்னவோ அதுதான் வந்து எப்போயுமே ஸ்பெஷலாக வந்து விழுகும். அந்த மாதிரி விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ரெண்டு நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. பி போர்டில் நானும் பி போர்டில் தான் எதிர்பார்த்து கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே வந்து எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இது உள்ள தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு. சரிங்களா? மேட்ச் ஆகாது, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது பிசியில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, பிசின்னு சொன்னோம் இல்லையா, பிசியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏழு நான் கொடுத்துருக்கேன், நான் ரெண்டாம் நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இப்படி வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? இப்படி வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. இந்த மாதிரி நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.